நீங்க பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பணம் எப்படி நமக்கு கிடைக்கும், எந்த வகையில வரும், அது எப்படி அப்படிங்கிற அந்த கேள்விகள் உங்களுக்குள்ள உருவாகலாம். இந்த மாதிரி நீங்க நினைச்சா அது இன்னும் கிடைக்கலையே அப்படிங்கிற அந்த உணர்வு உங்களுக்கு வரலாம். அது எப்ப கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஏக்கம் உருவாகலாம். அது இன்னுமே கிடைக்காம இருக்கு அப்படின்னு ஒரு விரக்தி உருவாக்கலாம். அதுக்கப்புறம் அது கிடைக்குமா அப்படிங்கிற அந்த சந்தேகத்தை உருவாக்கலாம். இந்த உணர்வுகள் எல்லாம் அடுத்தடுத்து வரும்போது இந்த பிரபஞ்சம் இந்த வைப்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி அதை கிடைக்காம பண்ணிரும். இந்த பிரபஞ்சத்துக்கு கால நேரம் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஆசைப்பட்டதை உடனே கொண்டு வந்து கொடுத்துரும் அப்படின்னு நம்ம தத்துவார்த்த ரீதியா பேசினாலும் குழந்தை வேணும்னா உடனே அது நம்ம கைக்கு வந்துடாது. அதுக்காக பத்து மாசம் காத்திருந்து தான் ஆகணும். அதே மாதிரி இப்போ நீங்க ஒரு கோடி பணம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனே உங்க மடியில வந்து விழுந்துராது. இந்த பிரபஞ்சம் அதை உருவாக்க ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா எடுத்துக்கும். அது வரைக்கும் காத்திருந்து தான் ஆகணும். அது கிடைச்சிட்ட உணர்வோட இருக்கும்போது இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த மோசமான உணர்வுகள் இல்லாம சந்தோஷமான உணர்வுகளோட நீங்க தொடர்ந்து இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான கதவுகள் ஒவ்வொன்றா திறக்கிறத நீங்க பார்ப்பீங்க. அந்த வாய்ப்புகள் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.